வணக்கம், தினகரன் பேசுகிறேன். 2013 ஜெயலலிதா சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது இந்த அம்மா உணவகம் அப்படின்னு சைதை துரைசாமி அப்போ மெட்ராஸ் மேயராக இருந்தார். அவர் கொண்டாந்த நல்ல ஒரு ஸ்கீம் அது. ஏழைப்பாழைங்கள்லாம் நிறைய பெனிஃபிட் ஆனாங்க. 2013 to 16 first கிளாஸாக நடந்து இருந்தது. ஒரு 5 ரூபாய் எடுத்துன்னு போனால் போகிறோம், பசி ஆற்றிக்கலாம். ரொம்ப ஒரு ரிமார்க்கபிள் ஸ்கீம் பை சைதை துரைசாமி. அது ஜெயலலிதா நேமை வச்சார், அம்மா உணவகம்னு வச்சார். 2016லேருந்து 2021 வரைக்கும் அது கொஞ்சம் சரியான நிலைமையில் இல்லை. அது நம்ம சொன்னோம்னா இப்போ கட்சி சாயம் பூசிடுவாங்க. எல்லாமே கட்சி சாயம் தானே, எதையுமே நேர்மை நாணயம் இல்லாமல் பேசுவானுங்க எல்லாருமே. இந்த 5 ஆண்டுகள் சரியாக இல்லை. அதுக்கப்புறம் டிஎம்கே வந்தது. அவருக்கு MKS அவர்கள் மாநிலத்தின் முதல்வராக பொறுப்பேற்ற பிறகு அதை ஒழிச்சு கட்டுவார், அம்மா உணவகமே இனிமேல் இருக்காது, அம்மான்ற பேரையே மாற்றிடுவார், செய்திருவார், எல்லாமே சொன்னானுங்க. ஆனால் அவர் அதெல்லாம் பண்ணல. ரொம்ப ஜென்டில்மேன் பாலிட்டிக்ஸ் பண்ணார். அதை அப்படியே கண்டினியூ ஆகணும்னு தான் சட்டசபையில் அறிவிச்சார். அது அப்படியே கண்டினியூ ஆகுது. இன்றைக்கி அவர் வந்து ஒரு அசஸ் பண்ணியிருக்கார். எல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி நிறைய நிதியை ஒதுக்கி ஏழைப்பாழைங்களுக்கு கூட 1.5லேருந்து 2 லட்சம் பேர் டெய்லி சாப்பிட்றோம். 5 ரூபா எடுத்துன்னு போனால் போகிறோம். காலை உணவோ மதிய உணவோ அல்லது இரவு நேர உணவோ 5 ரூபாவில் முடிச்சிருவாங்க. பெரிய பெரிய அட்வொகேட்ஸ்லாம் எனக்கு தெரியும் ஹைகோர்ட்ஸில். இவங்க எல்லாமே அதை சாப்பிட்டு தான் ஜீவிக்கிறாங்க. ஏன்னா வருமானம் கிடையாது. இது மட்டும் இல்லை, நிறைய ஏழைப்பாழைங்க எவ்வளோ பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அன்னதானத்துக்கு வழி இல்லை. அன்னதானத்தில் போய் பாருங்கள், க்யூ நிற்குது. அம்மா உணவகத்தில் இது பிரச்சனை இல்லை. இதை ஒரு அசஸ்மெண்ட் பண்ணி நல்ல விதமாக நாங்கள் அதை கண்டினியூ பண்ணுவோம்னு அப்பயே சொன்னார். 2021 வந்தவொன்னும் சொன்னார், இப்போவும் சொல்கிறாரு. அவருக்கு hats off to our chief minister MKS. இதை தவிர வேறு நான் என்ன சொல்ல முடியுங்க? கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. இன்றைக்கி வறுமை தான். இன்றைக்கி 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் பேர் மெட்ராஸில் சாப்பிட்றான்னா என்னங்க இது? யோசிச்சு பாருங்கள். 5 ரூபா சாப்பாட்டுக்கு லைனில் நிற்கிறாங்க. இங்கே வந்து பாருங்கள், அம்மா உணவகத்தில் லைனில் நின்று வாங்குறாங்க 5 ரூபா சாப்பாட்டை. அதை வாங்குறாங்கன்னா அப்போ நம்ம நிலைமை என்ன? என்னமோ ஒளிர்கிறது மிளிர்கிறது இந்தியான்னு சொல்கிறானுங்க எல்லாம். என்ன ஒளிர்கிறது மிளிர்கிறது? சாப்பாட்டுக்கே வழி இல்லையா? இன்னும் கூட அம்மா உணவகம் அப்பா உணவகம்னு நம்ம வச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை, ஒரு அற்புதமான ஒரு செயல் வடிவை ஒரு இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாரு. அவரே போய் சாப்பிட்டு பார்க்குறாரு. இதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. இதெல்லாம் டிரான்ஸ்பரன்சிங்க. அது கலைஞர் குடும்பத்துக்கு உண்டான ஒரு வெகுமதி. அது ஸ்டாலின்லாம் வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அதை பண்ணால் இவர் வந்து டிஎம்கேக்கு ஜால்ரா போடுறார். இந்த வயசில் நான் எதுக்கு டிஎம்கேக்கு ஜால்ரா பண்ணணும்? காடு வா வான்து, வீடு போ போன்து. இந்த நிலைமையில் நான் எதுக்கு அவருக்கு ஜால்ரா போடணும்? ஏன்னா எனக்கு வரணுமா பணம்? இல்லை ஏதாவது சொசைட்டியில் எனக்கு எதனா பெனிஃபிட் இருக்குதா? புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களை, விமர்சனம் பண்ண வேண்டும். ஆனால் இந்த அப்ரிசியேஷனை எல்லாம் யார் கொடுக்க வேண்டும்? சைதை துரைசாமி போன்றவர்கள். அவருடைய மகன் இறந்த பொழுது MKS அவர்கள் எவ்வளவு உதவினார், அந்த உதவி செய்தார் என்பதை அவரே மறந்து போயினார். எடப்பாடி என்று ஒருத்தர் இருக்கார் இப்போ அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், அவரும் அப்ரிஷியேட் கிடையாது. சைதை துரைசாமியும் அப்ரிஷியேட் கிடையாது. ஓ பன்னீர்செல்வம்னு ஒரு அமைதியாக ஞானம் காப்பார், அவரும் அப்ரிஷியேட் கிடையாது. சசிகலா என்ற ஒரு பெண்மணி இருக்கிறார், அவரும் அப்ரிசியேஷன் கிடையாது. இதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணக்கூடாதா? அந்த பேரில் உங்கள் அம்மா பேரில் தானே பண்ணுறாரு அவர், ஜெயலலிதா பேரில் இதெல்லாம் பண்ணுறாருன்னா அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் வேண்டாமா? எதுவுமே கிடையாது. அப்படியே கண்டினியூ ஆகும். பட் டிஎம்கே எதை கொண்டாந்தாலும் ஏடிஎம்கே அதை தடை பண்ணியிருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே தடை பண்ணி, நான் சொன்னேன்னா பர்சனலில் என்மைடி ஆகிடும், எல்லாமே போயிடுச்சு. அது ஃபர்ஸ்ட்டு எம்ஜிஆர் சிஎம் ஆனோன்னு முதல்ல பண்ண காரியம் நந்தனத்தில் கலைஞர் மாளிகை என்ற நந்தனத்தில் இருந்தது, அதை கட் பண்ணிவிட்டு பெரியார் மாளிகை நைட் ஒரு நைட் வச்சார் 1977. இது எல்லாருக்குமே தெரியும். அது எவ்வளோ ஒரு அந்த வெஞ்சியன்ஸ் பாருங்கள். இதெல்லாம் வெஞ்சியன்ஸ்லாம் இது அமெரிக்காலாம் அது கிடையாதுங்க. அது ஒருத்தர் கொண்டாந்தாங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. இங்கே வந்து அது கிடையாது. இந்த வெஞ்சியன்ஸ், அந்த வெஞ்சியன்ஸை காட்டாதவர் கலைஞர் அவர்கள். அது எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கூட வச்சார் அவர். இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா எல்லாமே பொலிட்டிக்கலாக தான் எடுத்துக்கிறானுங்களே ஒழிய நல்லவைகளை விமர்சனம் செய்யும் பொழுது அதை எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்கின்றார்கள். வேறு என்ன நான் சொல்ல முடியும்? இதை தான் நான் சொல்ல முடியும். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மலைத்திருநாடு. இதை சொல்லிவிட்டு still I am appreciating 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 MKS. அதாவது ஒரு தப்பான வார்த்தைங்களை எதுவுமே பேசுகிறது இல்லைங்க. அவர் முன்ன எப்படி இருந்தார் அதெல்லாம் எங்களை வேறங்க. இப்போல்லாம் வந்து ஒரு மெச்சூர்டு பாலிட்டீஷியனாக, வெரி ரிமார்க்கபிள் பாலிட்டீஷியனாக, ஒரு நற்சான்று வழங்கக்கூடிய ஒரு சீஃப் மினிஸ்டராக நம்முடைய தமிழகத்தில் திகழ்கின்றார் என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.